என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நமக்கான அடையாளத்தை நாமே உருவாக்கியதாக இருக்க வேண்டும், பிறர் கொடுத்ததாக இருக்கக்கூடாது. என் தங்கமே, வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்தவர்கள் வேதனைப்பட தேவையில்லை. அனைத்தும் மீண்டும் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையில் துணிவுடன் போராடி வா. நிச்சயம் வெற்றி உனக்கே. எல்லாமே ஏதோ ஒரு காரண காரியத்திற்காகத்தான் நடக்கின்றது. உனக்கு நல்லது நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது, தீயது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கின்றது. தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, பொறுப்பு, பொறுமை, உழைப்பு, நேர்மை இவையெல்லாம் யாரிடம் இருக்கின்றதோ அவர்களுக்கு நிச்சயம் வாழ்வில் வெற்றி கிடைக்கும். உன்னுடைய தரத்தை தாழ்த்தி யாருடைய அன்பையும் பெற முயற்சிக்காதே. அந்த அன்பு நிலையற்றது என்பதை புரிந்து கொள். தனக்கு எல்லாம் தெரியும் என திமிராய் திரிபவன் முட்டாள். அந்த முட்டாள்தனமே அவனை படும் பாதாளத்தில் தள்ளிவிடும். பெரும் உதவிக்கு நன்றி சொல்லும் பழக்கமும் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் பக்குவமும் உள்ளவர்கள் எல்லோருடைய இதயத்திலும் நிறைந்திருப்பார்கள். பள்ளம் ஒன்றில் விழுந்த பின்தான் யார் மேலே இருந்து கை கொடுக்கிறார்கள், யார் கைத்தட்டி சிரிக்கிறார்கள் என்பது உனக்கு தெரிய வரும். மனிதனின் மறுபக்கம் அறிய கஷ்டங்கள் நிறைய உதவுகின்றது குழந்தையே. உதவும் கரங்கள் ஜெபிக்கும் உதடுகளை விட சிறந்தவை. குழந்தையே, உன்னிடம் சொன்னபடி உன்னுடைய வேலையை முடித்துக் கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள நீயும் தயாராக இரு. மற்றவர்கள் என்ன பேசினாலும் அதை பற்றி கவலை வேண்டாம். நான் இருக்கின்றேன். உன் வீட்டில் விளக்கேற்றி விட்டேன். இனி எல்லாம் உனக்கு நல்ல காலமே. மகிழ்ச்சியாக இரு. அப்பா நான் இருக்கின்றேன், கலங்காதே. உன்னுடைய கரம் பற்றி விட்டேன். இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நீ கரை சேரும் காலம் வந்து விட்டது. நீ அழுதாலும் சரி, சிரித்தாலும் சரி, என்னை திட்டினாலும் சரி, உனக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் உனக்கு கொடுப்பேன். ஏனென்றால் நான் உன்னுடைய தாய். ஒரு தாய்க்கு மட்டுமே தெரியும் தன்னுடைய குழந்தைக்கு எது நல்லது என்று. நான் துணை இருக்கின்றேன் குழந்தையே. யாம் இருக்க பயமேன் உனக்கு? இதுவரை உன்னுடன் இருப்பேன் என்றவர்கள் பாதியிலேயே விட்டு சென்ற போது நான் உனக்கு துணையாக நிற்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. ஏன் பயப்படுகின்றாய்? தைரியமாக இரு. என்னை விரும்பி என்னையே நம்பியிருக்கும் குழந்தைகளின் மீது எப்போதும் என்னுடைய கவனமும் கண்காணிப்பும் இருந்து கொண்டே இருக்கும். அச்சத்தை தவிர். அமைதியை விட மேலான முயற்சி வேறெதுவும் இல்லை. உன்னுடைய பிரார்த்தனைகள் பலன் தரப்போகின்றது. உன்னுடைய துன்பங்கள் அனைத்தும் விலகிவிடும். உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேறும். என்னில் சரணடைந்தவர்களுக்கு அவர்களுடைய வேலையை பூர்த்தி செய்து தருவது என்னுடைய பொறுப்பு. அழாதே குழந்தையே, அழுதால் என்னுடைய நெஞ்சம் தாங்காது. உனக்காகத்தான் வந்தேன், என்றும் உன்னுடனே இருப்பேன். எந்த சூழலிலும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். பொறுமை, நம்பிக்கை மட்டும் உன்னுடைய உள்ளத்தில் இருந்தால் போதும். அனைத்தையும் நான் நிறைவேற்றித் தருகின்றேன். நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். குழந்தையே, இப்போது இந்த தருணத்தில் உனக்கு எது தேவையோ அதுவாகவே நான் உன்னை தேடி வருவேன். ஆக உன்னிடம் வருவது என்பதை நான் என்றோ முடிவெடுத்து விட்டேன். அதற்கான கால நேரங்கள் இப்போதுதான் கனிந்துள்ளது. காத்திரு கண்மணி, நான் உன்னை காணும் நாள் வெகு விரைவில் வரும். இப்பொழுது நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டாமா? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் உன்னிடம் வந்து சேர வேண்டாமா? இவை அனைத்தும் விரைவில் நிறைவேறும். நான் உன்னை சந்திக்கப் போகும் தருணத்தில் எல்லாமே உனக்கு கைகூடி வரும். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி, நீ எதிர்பார்த்து காத்திருந்த செய்தி உன்னுடைய வாயிற்கதவை தட்டும். எத்தனையோ முறை உன்னை மோதி பார்க்க ஆசைப்பட்டார்கள், ஆனால் முடியவில்லை. உன்னை பற்றி இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை. உனக்கு ஆபத்து உண்டாக்க நினைத்தும் அதுவும் முடியவில்லை. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று தெரியுமா? உனது கர்ம பலன்களே ஒரு முக்கிய காரணமாகும். நான் உன்னுடன் இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சிக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியவில்லை நான் உன்னோடு இருக்கிறேன் என்று. என்னை மீறி ஒரு துரும்பும் உன் மீது படாது குழந்தையே. அதனால் தைரியமாக இரு, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இப்போதைய வாழ்க்கை மாசு நிறைந்து துன்பத்தில் கலங்கியிருக்கலாம். ஆனால் கலங்கியதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. மாசுபட்ட தண்ணீரை கலங்கி வைத்தால்தான் அதற்கான சுத்தம் மேலோங்கி வரும். நீ இப்போது இருக்கும் சூழ்நிலையும் அப்படித்தான். இப்போது நீ இருக்கும் காலத்தை மோசமானது என்று எடுத்துக்கொள்ளாதே. எனக்கு நேரம் சரியில்லை, என்னுடைய கால நேரம் இன்னும் எனக்கு கைகூடி வரவில்லை என்று கூறுவதை இன்றோடு நிறுத்து. உண்மையில் இப்போது நீ அனுபவம் என்ற முத்தை கடலுக்குள் சென்று எடுத்து வரும் காலம் இது. சிற்பிகளை தேடிக்கொண்டிருக்கின்றாய். நீ விரைவில் முத்துக்களை எடுப்பாய். இது என் சத்திய வாக்கு. முத்தெடுக்கும் நேரம் நீ மூழ்கிவிடவும் மாட்டாய். உன்னை பத்திரமாக கரை சேர்க்க உன் அப்பா நான் இருக்கின்றேன். முடியாது, இது என்னால் முடியாது, இது என் வாழ்வில் நிச்சயம் நடக்காது என்ற முடிவை நீ எடுத்து விட்டதால் தான் இதுவரை உன் வாழ்வில் எந்த நன்மைகளும் நடக்கவில்லை.
முடியும், என்னால் எல்லாம் முடியும் என்று நினைக்க ஆரம்பித்துவிடு. எனக்காக என் அப்பா எதையும் செய்வார் என்ற எண்ணத்தை உன் மனதிற்குள் நிலைநிறுத்து. உனக்காக எல்லாவற்றையும் கொடுத்து, நீ வேண்டிய அனைத்தையும் கொடுத்து, உன்னை கோபுர உச்சியில் அமர வைப்பதற்காக உன் அப்பா என்றும் உன்னுடனே இருக்கின்றேன். உன் அப்பாவின் இந்த வாக்கை உனக்கான இரத்த ஓட்டத்தை போல் எடுத்துக்கொள். இனி என் நாவில் தோன்றும் சொற்களில் பேரருளை நீ பெறுவாய். என் வார்த்தைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் பலிக்கும் காலம் நெருங்கிவிட்டது. பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிடும். உனக்கான எல்லாமும் உனக்கு கிடைத்துவிடும். எனவே எதற்காகவும் அஞ்சாதே. உனக்காகவும் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை காயப்படுத்தும் போது என் அப்பா அந்த காயத்தை குணப்படுத்துவார் என்றும், உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை அவமானப்படுத்தும் போது என் அப்பா அவர்கள் முன்னிலையில் என்னை பெரிதாக்குவார் என்றும், என்னை தலை நிமிர்ந்து வாழ வைப்பார் என்றும், உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை மதிப்பிட்டு பார்க்கும்போது அப்பா அவர்கள் முன் நியாயப்படுத்துவார் என்றும் மனதில் உறுதியான நம்பிக்கையை வளர்த்து கொண்டு அமைதியாக இரு. உன் அமைதிக்கும் பொறுமைக்கும் நிச்சயம் கைமேல் பலன் கொடுக்கத்தான் போகின்றேன். காலம் வந்துவிட்டது என் கண்மணி. உன் பொறுமைக்கும் காத்திருக்கும் சரியான காலம் கனிந்து விட்டது. இனி உன் வாழ்வில் மங்களகரமான நிகழ்வுகள் நிச்சயம் நடக்கும். இன்று முதல் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமான நிகழ்வுக்காக காத்து கொண்டிரு. இனி உனக்கு நடக்கும் எல்லா நிகழ்வுகளும் உனக்கு மன நிம்மதியை கொடுக்கும். நீ சகல சௌபாக்கியங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். நம்பிக்கையோடு இரு.